அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, வீட்டிலேருந்து படிக்கிற ஏழை மாணவர்களுக்கான ஒரு வீடியோ பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் கொடுத்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரப்போகிற ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படிங்கிற டாபிக் தான். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட வினாக்களை இந்த ஒரே பிடிஎஃப்பில் உங்களுக்கு டெஸ்ட்டு போடுற மாதிரி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதற்குண்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கலாம். இந்த எண்பது கொஷினுமே நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா ரொம்ப பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அதை கரெக்டாக கேட்டு அதைப்படி ஃபாலோ பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி பிடிஎஃப் கொடுக்குறதால உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் நீங்கள் லைக் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் போட ஆரம்பிச்சிடலாம் இந்த பிடிஎஃபை. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine six nine eight six four five one two six. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியாக கிளியராக தெரியல அப்படின்னா nine six nine eight six four five one two six இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணணும். அதாவது ஸ்க்ரீன்ஷாட் சப்ஸ்கிரைப் பண்ணதும் லைக் பண்ணதும் வேணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிஎஃப் லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எண்பது கொஷின்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க மக்களே. தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.